நவீன அறிவியல் இன்று பெரிய விஷயமாக பேசும் ஸ்பேஸ் டிராவல் மற்றும் டைம் டைலஷன் போன்ற கருத்துக்களுக்கு ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு நடைமுறை விளக்கத்தை கொடுத்த ஒரு வரலாற்று பயணம் இருக்கிறது. அதுதான் மிஅராஜ் எனும் விண்ணுலக பயணம். அல்லாஹ் தன் தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கிய அற்புதங்களில் திருக்குர்ஆனுக்கு பிறகு மிகவும் மகத்தானதாக திகழும் ஒரு அதிசயம் இந்த மிஅராஜ் பயணம். இது ஒரு கற்பனை அல்ல, இது வெறும் கனவும் அல்ல, மாறாக விண்ணையும் மண்ணையும் கடந்து உடலோடும் ஆன்மாவோடும் நிகழ்ந்த ஒரு உண்மையான ஒரு சத்திய பயணம். இன்றைய நவீன விஞ்ஞானம் வியந்து பார்க்கும் பல நுணுக்கமான உண்மைகள் இந்த பயணத்தில் புதைந்துள்ளன. அதிலும் மிக முக்கியமாக மிஅராஜ் நிகழ்வை நம்புவது ஒரு முஸ்லிமின் ஈமானிய அடிப்படையாகும். இதை மறுப்பது நபித்துவத்தின் மீதுள்ள நம்பிக்கையையே கேள்விக்குள்ளாக்குவதாகும். அப்படி என்றால் மிஅராஜ் உண்மையில் எதை குறிக்கிறது? காலத்தையும் ஈர்ப்பு விசையையும் கடந்த அந்த பயணம் எப்படி சாத்தியமானது? ஒரு முஃமினின் வாழ்வில் இந்த பயணம் என்ன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது? இஸ்லாமிய அக்கீதாவின் அடிப்படையிலேயும் தகுந்த ஆதாரங்களோடும் மிஅராஜ் பயணத்தின் ஆழமான ரகசியங்களையும் அதனுடன் தொடர்புடைய அறிவியல் உண்மைகளையும் இந்த ஒரு வீடியோவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக காணுங்கள். அப்பொழுதுதான் நான் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் உங்களுக்கு முழுமையாக புரியும். அதற்கு முன் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டெல்லியில் அடக்கம் செய்யப்பட்டுள்ள நிசாமுதீன் மஹபூபே இலாஹி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய ஃபவாயிதுல் ஃபுஆத் என்ற நூலில் இந்த பயணத்தை மூன்று பகுதிகளாக பிரிக்கிறார்கள். முதல் பகுதி இஸ்ரா. மஸ்ஜிதுல் ஹராமிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தரை மார்க்கமாக பயணம் செய்ததை இஸ்ரா என்று கூறுகிறோம். இதற்கான ஆதாரம் திருக்குர்ஆனிலேயே தெளிவாக கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாம் பகுதி மிஅராஜ். பைத்துல் முகத்தஸிலிருந்து ஏழு வானங்களை கடந்து சித்ரத்துல் முன்தஹா என்ற இந்த அண்ட சராசரத்தின் எல்லை வரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணுலக பயணம் செய்தார்கள். இதை மிஅராஜ் என்று கூறுகிறோம். இதற்கு சஹீஹான ஹதீசுகளில் தெளிவான ஆதாரம் இருக்கிறது. மூன்றாம் பகுதி இஅராஜ். சித்ரத்துல் முன்தஹாவிலிருந்து அல்லாஹ்வுடைய அர்ஷை தாண்டி அல்லாஹ்வை சென்றடைந்த நிகழ்வே இஅராஜ் ஆகும். இதற்கான ஆதாரம் குர்ஆனில் சூசகமாகவும் சஹீஹான ஹதீசுகளில் தெளிவாகவும் கூறப்பட்டிருக்கிறது. இந்த வீடியோவில் கூறப்படும் அனைத்து ஆதாரங்களும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல உள்ள வாட்ஸ்அப் லிங்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை அழுத்தி பார்த்துக் கொள்ளவும். ஒரு அமைதியான இரவு, நிலவொளி பரவி கிடந்த அந்த வேளையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது தந்தை வழி சகோதரி உம்முஹானி ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இல்லத்தில் தங்கியிருந்தார்கள். உறக்கத்திற்கும் விழிப்பிற்கும் இடைப்பட்ட அந்த நிலையில் திடீரென வீட்டின் கூரை திறக்கப்பட்டது. அந்த நேரத்தில் தூய்மையான வானவர் சையதுல் மலாயிகா, மலக்குகளின் தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மேலும் இரு வானவர்களோடு இறங்கி வந்தார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், முஹம்மதே, உங்களை ஒரு மகத்தான பயணத்திற்கு அழைத்துச் செல்ல அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டுள்ளான் என்று கூறினார்கள். பின்னர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிதுல் ஹராமின் ஹிஜ்ர் என்ற இடத்திற்கு அழைத்துச் சென்றார்கள். அங்கே ஜம்ஜம் நீரால் நிரப்பப்பட்ட ஒரு தங்க தாளத்தை கொண்டு நபி அவர்களின் நெஞ்சம் பிளக்கப்பட்டது, இதயம் தூய்மைப்படுத்தப்பட்டது. அந்த இரவில் அவர்கள் காணவிருந்த இறைவனின் மகத்தான அற்புதங்களை தாங்கிக் கொள்ளும் வகையில் அவர்களின் இதயத்தில் ஈமானும் ஹிக்மத்தும் நிரப்பப்பட்டது. அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பயணத்திற்காக புராக் என்ற ஒரு வாகனத்தை ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்தார்கள். அது குதிரையை விட சிறியதாகவும் கழுதையை விட பெரியதாகவும் இரண்டு சிறகுகளை உடையதாகவும் காணப்பட்டது. அதன் வேகம் கற்பனை செய்ய முடியாதது. அது தனது பார்வையின் எல்லையில் காலடியை வைக்கும் அளவிற்கு மின்னல் வேகத்தில் பயணிக்கக்கூடியது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதன் மீது ஏறுவதற்கு நெருங்கிய போது நபியின் மீது இருந்த பயபக்தியால் அந்த புராக் நடுங்கியது. அப்போது ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், புராக்கே நிலைகொள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக முஹம்மதை விட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறந்த ஒருவர் இதுவரை உன் மீது ஏறியதில்லை என்று கூறினார்கள். உடனே புராக் அமைதியடைந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புராக் மீது ஏறியதும் அந்த மகத்தான பயணம் தொடங்கியது. அவர்கள் மஸ்ஜிதுல் அக்ஸாவை நோக்கி புறப்பட்டார்கள். புராக் செல்லும் வேகம் அதிர்ச்சி தருவதாக இருந்தது. அது கற்பனை செய்யக்கூடிய மிக தொலைவான இடத்திற்கே ஒரு கணத்தில் சென்றுவிடும் அளவு வேகமாக சென்றது. அமைதியான இரவு வானத்தை கிழித்து கொண்டு அது பறந்தது. பயணத்தின் வழியில் ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஒரு இடத்தில் இறங்கச் சொல்லி அங்கே இரு ரகாத்துகள் தொழச் சொன்னார்கள். அது மதீனா. அவர்கள் சொன்னார்கள், இதுவே நீங்கள் ஹிஜ்ரத் செய்ய போகும் இடமாகும். அங்கே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு ரகாத்துகள் தொழுதார்கள். பயணம் மீண்டும் தொடர்ந்தது. பின்னர் தூரிசினா மலை வந்தது. ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இதுவே அல்லாஹ் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் நேரடியாக பேசிய இடம். அங்கேயும் இரு ரகாத்துகள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். அதன் பின் பைத்துல் லஹம் பெத்லஹம் என்ற இடம் வந்தது. ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இதுவே ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பிறந்த இடமாகும். அங்கேயும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு ரகாத்துகளை தொழுதார்கள். அங்கே இரு ரகாத்துகள் தொழுதுவிட்டு புறப்படும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் சில சத்தங்கள் கேட்டன. மேலும் ஒரு பெண் நேராக அவர்களை நோக்கி வந்தாள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சத்தத்திற்கும் பதில் சொல்லவில்லை, எந்த திசையிலும் திரும்பவில்லை. அவர்கள் முன்னேறியே சென்றார்கள். அப்போது ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். முதலில் நீங்கள் கேட்ட சத்தம் யூதர்களுடையது, அதற்கு நீங்கள் பதிலளித்திருந்தால் உங்கள் உம்மத்தினர் யூதர்களாகி இருப்பார்கள். இரண்டாவது கேட்டது நஸ்ரானிகளினுடையது, அதற்கு நீங்கள் பதிலளித்திருந்தால் உங்கள் உம்மத்தினர் கிறிஸ்தவர்களாகி இருப்பார்கள். உங்களை நோக்கி வந்த அந்த பெண் அவள்தான் துன்யா என்னும் இவ்வுலகம். அவளுக்கு நீங்கள் முகம் கொடுத்திருந்தால் உங்கள் உம்மத்தினர் உலக மாயையில் சிக்கி போயிருப்பார்கள் என்று சொன்னார்கள். தொடர்ந்து சென்றார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நாசியை துளைக்கும் அளவுக்கு ஒரு ரம்மியமான நறுமணம் வீசியது. அதை கண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், ஜிப்ரஈலே, என்ன இது, எங்கிருந்து வருகிறது இந்த நறுமணம்? அதற்கு ஜிப்ரஈல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், இது ஃபிரௌனுடைய மகளுக்கு சிகை அலங்காரம் செய்து வந்த மாஷிதா என்ற அந்த பெண்மணி மேலும் அவர்களினுடைய பிள்ளைகளினுடைய கபர்களிலிருந்து வரும் தியாக நறுமணமாகும். சத்தியத்திற்காக உயிர் கொடுத்தவர்களின் தியாகம் பூமியில் மறைந்தாலும் வானங்களில் நறுமணமாக நிலைத்திருப்பதை இந்த காட்சி உணர்த்துகிறது. தொடர்ந்து சென்றார்கள். அப்பொழுது ஒரு இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல முகலட்சணமுடைய ஒரு வாலிபரை கண்டார்கள். அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் சலாம் சொன்னதும் அந்த வாலிபர் நபியின் இரு கண்களுக்கு இடையில் முத்தமிட்டார். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மதே, நற்செய்தி பெறுவீராக. இதுவே இஸ்லாம் என்னும் சன்மார்க்கம். உங்கள் சமூகத்தினர் முஸ்லிம்களாக வாழ்ந்து முஃமின்களாக மரணித்து எந்த அச்சமும் இன்றி சொர்க்கத்தில் நுழைவார்கள். அதன் பின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று வகை பாத்திரங்கள் கொடுக்கப்பட்டன. சில பாத்திரங்களில் தண்ணீர், சிலவற்றில் மது, இன்னும் சிலவற்றில் பால். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தயக்கமும் இன்றி பாலை மட்டும் தேர்ந்தெடுத்தார்கள். அதை பார்த்த ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சரியான சன்மார்க்கத்தையே தேர்ந்தெடுத்து விட்டீர்கள். நீங்கள் தண்ணீரை தேர்ந்தெடுத்திருந்தால் உங்கள் சமூகம் பாவத்தில் அழிந்திருக்கும். நீங்கள் மதுவை தேர்ந்தெடுத்திருந்தால் அவர்கள் மதியற்றவர்களாகி போய்விடுவார்கள். நிச்சயமாக மது உங்கள் சமூகம் மீது விலக்கப்பட்டதாகிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பாலில் சிறிதளவு குடித்திருப்பதை கண்ட ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், நீங்கள் அந்த பாலை முழுவதுமாக குடித்திருந்தால் உங்கள் சமூகத்தில் ஒருவர் கூட நரகத்திற்கு போக மாட்டார்கள் என்று கூறினார்கள். அதை கேட்டதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதமிருந்த பாலை தரும்படி கேட்டார்கள். அப்போது ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், விதிப்படி கலம் பேனா எழுதி முடிந்து விட்டது, அல்லாஹ்வின் தீர்ப்பு மாற்றப்படுவதில்லை என்று கூறினார். பயணத்தின் ஊடே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில காட்சிகளை கண்டார்கள். ஒரு கூட்டம் ஒரே நாளில் பயிர் விதைத்து அன்றே அறுவடை செய்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் போரிட்ட தியாகிகள் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூறினார்கள். சிலரோ தங்கள் தலைகளை கற்பாறைகளால் அடித்து உடைத்துக் கொண்டிருந்தார்கள். இவர்கள் தான் தொழுகையை அலட்சியம் செய்தவர்கள் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள். வேறு சிலரோ விலங்குகளைப் போல ஜஹூம் என்ற நரகத்தின் கொடிய முள்ளுச் செடிகளை மேய்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் சதக்கா ஜகாத்து கொடுக்காத கஞ்சர்கள் என்று சொன்னார்கள். இன்னும் சிலர் நல்ல இறைச்சி பக்கத்தில் இருந்தும் கூட அழுகிய கெட்ட இறைச்சியை உண்டு கொண்டிருந்தார்கள். இவர்கள் தான் விபச்சாரம் செய்தவர்கள் என்று ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறினார்கள். பயணம் தொடர்ந்தது. இறுதியாக அந்த புனிதமான பைத்துல் முகத்தஸை அடைந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு முன் வந்த நபிமார்கள் எங்கே தங்கள் வாகனங்களை கட்டுவார்களோ அதே வளையத்தில் அந்த புராக் வாகனத்தை கட்டி வைத்தார்கள். இந்த பயணம் இங்கே முடிவடையவில்லை. மக்காவிலிருந்து பைத்துல் முகத்தஸ் வரை சென்றதற்கு இஸ்ரா என்று சொல்லப்படும். ஆனால் இங்கிருந்துதான் தொடங்குகிறது மனித அறிவு எட்ட முடியாத இன்னொரு பயணம். வானங்கள் திறக்கப்படுகின்றன, நபிமார்கள் காத்திருக்கிறார்கள். தொழுகை என்ற உம்மத்திற்கான பேர் அற்புத பரிசு வழங்கப்பட இருக்கிறது. அந்த மகத்தான மிஅராஜ் பயணம் அடுத்த வீடியோவில் இன்ஷா அல்லாஹ். இந்த வீடியோ வெளியாகும் வரை காத்திருங்கள். இது போன்ற சுவாரஸ்யமான பல இஸ்லாமிய வீடியோக்களை நீங்கள் காண வேண்டும் என்றால் என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வது மட்டுமின்றி பெல் ஐகானையும் அழுத்திக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறுதியாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஒரே ஒரு தடவை ஸலவாத் சொல்வோமாக. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி.